தாவீதும் அவனோடு கூட இருந்த ஆமென் ஜனங்களும் ஒரு யுத்தத்துக்காக போயிட்டு திரும்ப வராங்க சிக்லாவுக்கு. இப்ப சிக்லாவின் வாசலில் காலடி வச்சா அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கம், மிகப்பெரிய நெருக்கம். என்னன்னு கேட்டீங்கன்னா, சம்பாதித்தது, குடும்பம் எல்லாவற்றையும் அமலேக்கியன் என்ன பண்ணிட்டான், தூக்கிட்டு போயிட்டான். இப்ப அந்த இடத்துல இந்த வேத வசனம் அழகா எழுதியிருக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, தாவீதும் அவனோடு கூட இருந்த ஜனங்களும், 1 சாமுவேல் 30வது அதிகாரம், தாவீதும் அவனோடு கூட இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு பலன் இல்லாமல் போக மட்டும் அழுதார்களாம். நான் என்ன கேக்குறேன்னா, உங்க வீட்டுல இருந்து இப்போ ஒருத்தவன் எதையோ ஒன்னை எடுத்துட்டு போயிட்டான், நீங்க என்ன பண்ணுவீங்க? அழுவீங்களா? இல்ல அவன்கிட்ட போராடி போய் இழந்ததை திருப்பிட்டு வர முயற்சி பண்ணுவீங்களா? இல்ல, தாவீது போர்ல ஜெயித்துட்டு வராரு. அப்ப தாவீதும் தாவீதோடு கூட இருக்கிறவங்களும் என்ன பண்ணிருக்கணும்? அழாம அதே ஜெய துணியோட என்ன பண்ணிருக்கணும்? திரும்பியும் போய் போராடி இருக்கணும். அப்படிதானே? ஏன் போராடல? என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஏன் போகல? தாவீது சிங்கத்தின் வாயை கிழிச்சவரு, தாவீது கரடி கிட்ட இருந்த ஆடை தப்பிச்சவரு, ஏன் போகல? தாவீதோட கூட இருந்த ஜனம் பலவான்கள், ஏன் போகல? ஏன்னா தாவீதுக்கும் தாவீதோடு கூட இருந்த ஜனங்களுக்கும் தெரியும், அமலேக்கியன் கையில போயிருச்சுன்னா அது திரும்ப வராது. புரியுதா? அமலேக்கியன் கையில போயிருச்சுன்னா திரும்ப வராது. அதனாலதான் தாவீது கூட இருந்த ஜனம் தாவீத கல்ல எறிகிறதுக்கு, உன் பேச்ச கேட்டுதானே நாங்க யுத்தத்துக்கு போனோம், யுத்தத்துக்கு போகாம இங்க இருந்திருந்தா என் குடும்பம் தப்பிச்சிருக்கும்ல அப்படின்னு சொல்லி தாவீத கல்லெறிய முயற்சி பண்றாங்க. அந்த இடத்துல வேத வசனம் இப்படி அழகா எழுதியிருக்கும். ஆமேன். தாவீது கர்த்தரை நோக்கி, ஒரு ஆமேன் சொல்லுங்க. ஆமேன். எப்ப முடியல, நம்பிக்கை முடிஞ்சிச்சுன்னு நினைச்சாரோ, எல்லாம் இழந்துருச்சுன்னு நினைச்சாரோ, அந்த சமயத்துல தாவீது கர்த்தரை நோக்கி. அடுத்து வேத வசனம் இப்படி சொல்லுது, இழந்த எல்லாவற்றையும் தாவீது திருப்பி கொண்டான். அந்த இடத்துல தாவீதோடு கூட இருந்த ஜனங்கள் திருப்பி கொண்டாங்கன்னு இல்ல, தாவீது திருப்பி கொண்டான். காரணம் என்ன தெரியுமா? ஜனம் கல்லை எடுத்துச்சு, தாவீது கர்த்தரை நோக்கி பார்த்தான். கர்த்தரை நோக்கி பார்த்த பிள்ளை இழந்தவைகள் இருந்தாலும் நம்பிக்கை இழந்தாலும் திருப்பி கொள்வார்கள். நம்பிக்கை இருக்கிறவங்க கரங்களை தட்டி, நான் இழந்தது அதிகமா இருக்கலாம், இந்த கன்வென்ஷன்ல நான் கர்த்தரை நோக்கி பார்ப்பேன், கர்த்தர் என்னையும் அமலேக்கியன் கையில மாட்டின எல்லாவற்றையும் திருப்பி கொள்ள வைப்பார். கரங்களை முழு பலத்தோடு தட்டி, முழு பலத்தோடு தட்டி. ரிஷந்தரா இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். சபை துதிப்பீங்களா? இன்னும் துதி. தாவீதை போல கர்த்தரை நோக்கி பார்த்து துதிங்க பார்க்கலாம். நம்பிக்கை இழந்திருக்கலாம். ஆமென். எல்லாம் இழந்து, எல்லாவற்றையும் இழந்து நீங்க இந்த இடத்துல இருக்கலாம். ஆனால் அப்பாவை துதிங்க பார்க்கலாம். இந்த கன்வென்ஷன் நாட்களிலே ஆமென், கர்த்தர் ஆமென் போட்ட ஜனத்தில அமலேக்கியம் போட்ட சில முத்திரைய ஆண்டவர் உடைப்பாராக, ஆண்டவர் உடைப்பாராக. ஓ, கர்த்தரே செய்வார், கர்த்தரே செய்வார். இந்த காரியம் தேவனால் உண்டாயிற்று. இன்னும் துதிப்பேன், இன்னும், ஓ இன்னும் இன்னும். அப்படியே ரெண்டு கரங்களை அசைத்து ஆராதனை, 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 ஆராதனை. அவரை துதிக்கிற பிள்ளையே, நான் சொல்றேன், தாவீதை இழந்தவைகளை திரும்ப கையில கொடுத்தார்னா நீங்கள் இழந்தவைகள் உங்க கரங்களில் மீண்டும் கொடுக்கப்படும். ஆண்டவர் இந்த கன்வென்ஷனில நீங்க போட்டு வச்ச சில கல்லறையின் முத்திரைய ஆண்டவர் உடைப்பார். உயிர்த்தெழுந்த தெய்வம் கல்லறையில் இருந்து முத்திரையை உடைத்து உயிர்த்தெழுந்த தெய்வம் உங்க வாழ்க்கையில இருக்கிற முத்திரைகளையும் உடைப்பாராக. ஆராதனை, ஆராதனை.